Next பார்க்க போகிறது மார்ஜரி. உங்களுக்கு யாருக்காவது சிவியர் பேக் பெயின் இருக்குது, லோயர் பெயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரே வேண்டாம், மார்ஜரி அப்படின்ற ஒரு ஆசனாஸை டெய்லி பண்ணிட்டு வர நம்மளுக்கு வந்து இந்த பேக் பெயின் லோயர் பெயின்லேருந்து ரிலீஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா சேம் வஜ்ராசன் பொசிஷனில் இருந்துட்டு போத் ஹேண்ட்ஸை ஒன் ஃபீட் டிஸ்டன்ஸ் ஈவனாக வச்சுருக்கணும். ஹேண்ட்ஸும் உங்களுடைய போத் நீஸும் சேம் லைனில் இருக்கணும். நீல் டவுன் போட்டு டவுன் பண்ணிக்கலாம். கேட் பொசிஷன், டைகர் போஸ் கூட சொல்லுவாங்க இதை. பாருங்க, நான் இந்த டைரெக்ஷனில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பேக் பெயின் உள்ளவங்க ஃபஸ்ட்டு பொசிஷன் பண்ணக்கூடியது உங்களுடைய ஹேண்ட்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லோவாக உங்களுடைய ரைட் லெக்கை இந்த பொசிஷனில் எடுத்து ஹெட்டை வந்து நேர ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். இந்த பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும் ஸ்பைனில். நெக்ஸ்ட்டு இந்த ரைட் லெக் லோயர் பேக்கில் ஒரு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். இதை பண்ண பண்ண ஒரு டென் கவுண்ட்ஸ் த்ரீ டைம்ஸ் பண்ணும்போது லோயர் பேக்லேருந்து ரிலீஃப் ஆகிடலாம். நெக்ஸ்ட்டு சேம் ரைட் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி breathe in breathe in breathe அவுட்டோட தான் நம்ம வந்து இதை வந்து கொண்டு போகணும். ப்ரீத்தை எடுத்துட்டு ஒரு டென் கவுண்ட்ஸ் இந்த மாதிரி கிக் பண்ணுற மாதிரி டாக் பொசிஷன் மாதிரி வைக்கணும். ஃபேஸை ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. Slowly down. One more time. Dog pose. Inhale and up. One two three four five six seven eight nine ten. Center. Exhale to the center. Now second, lift your left leg. Inhale. Look straight. One two three four five six seven eight nine ten. Slowly down. Slowly down. Next Marjari. Marjari means same cat pose. இந்த போஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்பைனில் ஒரு அழுத்தம் கிடைக்கும். பாருங்க, த்ரீ டைம்ஸ் ப்ரீத் இன் பண்ணும்போது இந்த ஸ்பைன் நல்லா பெண்ட் ஆகணும். ப்ரீத் அவுட் பண்ணும்போது இந்த ஸ்பைன் வந்து நல்ல யூ ஷேப்பில் ஃபார்வர்டில் நல்லா பெண்ட் ஆகணும். Inhale, Slowly exhale. Exhale பண்ணும்போது உங்கள் ஹெட்டு போத் ஹேண்ட்ஸுக்கு சென்டரில் வரணும். Inhale and out. Slowly exhale. இப்படி நீங்கள் ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிட்டு வர வர ஸ்பைனுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கறது வந்து தெரியும். அப்போ உங்களுக்கு வந்து லோயர் பெயின், முதுகு வலி இந்த இதெல்லாம் உங்களுக்கு வராது. இதுலேருந்து நல்லா ரிலீஃப் கிடைக்கும். Next again come to Vajrasana. இப்போ வந்து நம்மளுடைய லோயர் பேக்குக்கும் ஸ்பைனுக்கும் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் ஆசனாஸ் பார்க்க போகிறோம்.